தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கார்டுகளுக்கு விரைவில் கேழ்வரகு கம்பு பொது விநியோகத்துறை திட்டம். தமிழகம் முழுவதும் 2,24,15,511 ரேஷன் கார்டுகள் உள்ளன. இவர்களில் 47,282 ரேஷன் கார்டுதாரர்கள் எந்த பொருளையும் பெறாத உயர்நிலை பிரிவை சேர்ந்தவர்கள். மற்ற கார்டுதாரர்கள் 34,793 ரேஷன் கடைகளில் அரிசி, கோதுமை, மண்ணெண்ணெய், பாமாயில், சர்க்கரை, பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்களை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு சிறுதானிய ஆண்டாக கடைபிடிக்கப்பட்டது. அதற்கேற்ப தமிழக ரேஷன் கார்டுகளில் விரைவில் கேழ்வரகு, கம்பு போன்ற சிறுதானியங்களும் வழங்கப்படும் என்று சட்டமன்றத்தில் கடந்த ஆண்டு அறிவிப்பு வெளியானது. இதை செயல்படுத்தும் வகையில் கோதுமை கொள்முதல், கேழ்வரகு மற்றும் கம்பு கொள்முதலை மேற்கொள்வதற்கான அனுமதியை ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு வழங்கியுள்ளது. இதன் மூலம் மாநில அரசு விவசாயிகளிடம் கேழ்வரகு கொள்முதலை தீவிரப்படுத்தியுள்ளது. முதல் கட்டமாக தருமபுரி, நீலகிரி மாவட்டங்களில் ரேஷன் கார்டுகளில் 2 கிலோ கேழ்வரகு வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் தற்போது எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக்கப்பட உள்ளது. முதலில் நகர்ப்புறங்களில் உள்ள ரேஷன் கார்டுகளில் ரேஷன் கார்டு ஒன்றுக்கு 2 கிலோ கேழ்வரகு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பொது விநியோகத்துறை அதிகாரிகள் கூறுகையில், ரேஷன் கடைகளில் கேழ்வரகு வழங்கும் திட்டம் தற்போது நீலகிரி, தருமபுரி மாவட்டங்களில் செயல்பாட்டில் உள்ளது. ஜூலை மாதம் அனைத்து ரேஷன் கடைகளிலும் இத்திட்டத்தை விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று கூறியுள்ளார்.